தொடவாமா
அதோட நீ செத்த.
ஓம் பொந்துல
டேய்
பொந்துல இல்லடா, உன்னே வச்சு பொந்து ரெண்டு இல்லடா லூசு பயல, நாலுல ரெண்ட தொடலாமா?
இலே
பிரகதீஸ்வரி.
மொத்தமா ஆறா தொடலாம் பாக்குறேன்.
வாடிங்க.
அடி கஞ்சி கொலையா கொடு அந்த பாடிட்டா. அடிய சட்டுன்னு சட்டுன்னு கிளம்பி வாடி சங்காதி வெட்டு கொலை.
சட்டி சட்டுன்னு கிளம்பி வாடி. என்னையும் திங்க விடுங்கடா, நானும் திங்கல. என்ன அடே அடே, நானும் இன்னும் திங்கலடா, வேடிக்கை தான்டா பாக்குறேன்.
மண்டை என்ன ஆட்ட ஆட்டுறது?
வந்தால இந்த அதுலயே உட்காந்துருக்க.
கமாண்டர் நீங்க குத்துங்க.
இந்த நண்பர்கள் குரூப்ஸானே நண்பர்கள் சமையல் குரூப்ஸ் அண்ணா அவர்கள் இங்கே மருதமணிக்காக ரூபாய் 100 செல்வங்களை கொடுத்து கௌரவப்படுத்திருக்கார்கள். அதனைத் தொடர்ந்து பண்ணப்பட்டியைச் சேர்ந்த ரவி அண்ணா அவர்கள் எனக்காக ரூபாய் 100 செல்வங்களையும் மற்றும் படங்குப்பட்டியைச் சேர்ந்த லட்சுமணன் அவர்கள் 100 ரூபாய் செல்வங்களையும் கொடுத்து கௌரவப்படுத்திருக்கார்கள்.
தாளம்.
அன்பை கொடுத்து கௌரவப்படுத்திய அன்புள்ளவங்களுக்கு நன்றி.
எனக்கு யாராவது தருவாங்கள்.